Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபசுரன். TNPSC Group 2 Group 2Aல பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வேகன்சியில் பெரும்பான்மையான வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த பயாலஜி, பாட்னி, சுவாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் போகுது மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, OTRல் போய்ட்டு நீங்கள் +2ல் வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி, பாட்னி ஆர் சுவாலஜியில் வந்து ஏதாட்டும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிங்களா, எஸ்ஆர் நோன்ட்டு சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்து நார்மல் மெசேஜ் வரும். நார்மல் மெசேஜ் வரலன்னாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பாதி பேருக்குலாம் மெசேஜ் அனுப்பாது. ஓகே, ஒரு பாதி பேருக்கு வரும், பாதி பேருக்கு வராது. அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம எல்லாருமே குரூப் 2 குரூப் 2க்கு அப்ளை பண்ண எல்லாருமே வந்து போயிட்டு டிஎன்பிஎஸ்சின்னு அடிங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சின்னு அடிச்சிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த டிஎன்பிஎஸ்சி கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஹோம் பேஜை கிளிக் பண்ணுங்கள். ஹோம் பேஜை கிளிக் பண்ணோன்னு இங்கே ரிஜிஸ்டர்டு யூசர்னு இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ரிஜிஸ்டர்டு யூசர் கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வந்து அந்த இது பாஸ்வேர்டு வந்து கொடுங்க. ஓகேவா? பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோன்னே இந்த இடத்துல பாருங்கள், have you studied biology, botany, zoology as one of the subject in HSC higher secondary school. ஓகேவா? அதாவது +2ல் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்களா அப்படின்ட்டு குரூப் 2 குரூப் 2Aக்கு கேட்குறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், நமக்கு பயாலஜி, பாட்னி, சுவாலஜி வந்து கிடையாது. அதனால் நோன்னு கொடுத்துட்டு சப்மிட் வந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான். சப்மிட் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஓகேவா? இதற்கப்புறம் நீங்கள் லாக் அவுட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே பார்த்தீங்களா, have you studied biology, botany, zoology as one of the subject in HSC? No, படிக்கலை. நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்னு வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ கொடுத்துட்டு இங்கே வந்து லாக் அவுட் இருக்கா, லாக் அவுட் வந்து பண்ணிடுங்க, முடிஞ்சிச்சு. இதற்கு வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வராது. நீங்கள் வந்து பதில் சொல்லிட்டீங்க, இது தப்பு, இது சரி அப்படின்லாம் சொல்லாது. நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எஸ், படிக்கலைன்னா நோ, அவ்வளோதான். இதற்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வராது. இதை வச்சு ரிசல்ட்டு போடுவதற்கு இது கேட்குறானுங்களா, எது கேட்குறானுன்னு தெரில. இது வந்து ஒரு வேண்டாத வேலை. ஏன்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி விட்டு போயிருப்பாங்க. ஓகேவா? ஒரு வேளை திடீர்னு அவங்களுக்கு இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு தெரிஞ்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பாஸ் ஆகுற மாதிரி இருந்தால். ஸோ இதெல்லாம் எப்பவும் ஃபஸ்ட்டே பண்ணணும். ஸோ இது வேண்டாத வேலை. அதெல்லாம் யார் நம்ம சொன்னாலாம் டிஎன்பிஎஸ்சி கேட்காது, அவங்க செய்கிறது தான் செய்வாங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏ, நீ TNPSC Group 2 Group 2 எழுதுனால இது ஏதோ வந்திருக்கு பாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.